எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 30ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டர்டே current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு today current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ரீசனாக நினச்சி இல்லையா குரூப் 2, அந்த குரூப் 2 எக்ஸாமில் நம்ம சேனல்லேருந்து எத்தனை current affairs கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒரு 15+ கொஸ்டின்ட்ட வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம September 28, 29 current affairs revision. First question, பயிர் உற்பத்தி திறனில் இந்திய அளவில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? Answer option A Tamil Nadu. நாடு முழுவதும் சுதேசி 4G சேவையை எங்கு தொடங்கி வைத்துள்ளார் பிரதமர் மோடி? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒடிசா. எங்கு நடைபெறும் துர்கா பூஜை விழா யுனெஸ்கோ கலாச்சார பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B Mithun Manas. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா எத்தனையாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது? Answer 9th time, option D 9வது முறை. எண்ணும் எழுத்தும் திட்டம் எந்த வகுப்பு மாணவர்களுக்காக செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் 1லேருந்து 5th வரைக்கும், ஆப்ஷன் ஏ. ஸ்ரீஹரி நட்ராஜ் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நீச்சல். கரூர் சம்பவம் தொடர்பாக யாருடைய தலைமையில் விசாரணை செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D Aruna Jagadeesan. 2024 to 25ஆம் ஆண்டில் மத்திய அரசானது அதிகம் பார்வையிடப்பட்ட சுற்றுலா தலமாக எந்த தலத்தை அறிவித்துள்ளது? Answer option A Taj Mahal. Kautilya பொருளாதார மாநாட்டினை தொடங்கி வைக்க உள்ளவர் யார்? ஆன்சர் நிர்மலா சீதாராமன். ICC மகளிர் ஒருநாள் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியானது எங்கு நடைபெறுகிறது? Answer option D A and B, India மற்றும் இலங்கை. இந்தியாவில் ஒரு 4 சிட்டிலையும் இலங்கையில வந்து ஒரு நகரம் சொல்லிட்டு மொத்தமாக 5 நகரங்கள்ல நடைபெறுது. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அக்டோபர் 1, அக்டோபர் 2 அதாவது உங்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதை ஒட்டி நம்ம ஆஃபர் வந்து அறிவிச்சிருக்கோம் நம்ம சேனலில். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது, டெஸ்ட் பேட்சுக்கு ஆஃபர் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஏன்னா ஸ்க்ரோலிங்லேயே கூட உங்களுக்கு வரும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது today current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலிருந்து யுனெஸ்கோ 13வது உயிர்கோள காப்பகமாக எந்த மாநிலத்தின் குளிர் பாலைவனம் சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ உயிர்கோள காப்பகம் அப்படின்னாலே நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு 18 தலங்கள் வந்து உயிர்கோள காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதுல யுனெஸ்கோனால அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு 12 தலங்கள்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ யுனெஸ்கோ உயிர்கோள காப்பகத்துல இந்தியாவிலேருந்து 13வது தலமாக இப்போ குளிர் பாலைவனம் சேர்த்திருக்காங்க. அந்த குளிர் பாலைவனம் எந்த மாநிலத்துல இருக்கு அப்படிங்கிறதா கொஸ்டின். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள குளிர் பாலைவனம் தான் இப்போ இந்தியாவிலேருந்து யுனெஸ்கோ உயிர்கோள காப்பக பட்டியலில் 13வது தலமாக சேர்க்கப்பட்டிருக்கு. நம்ம அடிக்கடி பார்ப்போம், ராம்சார் தலம், யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய தலம், அப்புறம் உயிர்கோள காப்பகம்லாம் பார்க்குறோம் இல்லையா? இப்போ அந்த படி பார்க்கும்போது இந்தியாவிலேருந்து யுனெஸ்கோ உயிர்கோள காப்பக பட்டியலில் பார்த்தீங்கன்னா 13வது உயிர்கோள காப்பகமாக ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் குளிர் பாலைவனம் அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கு. யுனெஸ்கோ அப்படின்னு அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? United Nations Educational Scientific and Cultural Organisation, அதானே யுனெஸ்கோவுடைய ஃபுல் ஃபார்ம். சரி, இப்போ இந்த உயிர்கோளம் காப்பகம் அப்படின்ற பட்டியல் எப்படி உருவானுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1971 தான் மேன் அண்ட் பயோஸ்பியர், மனிதன் மற்றும் உயிர்கோள காப்பகம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்குறாங்க யுனெஸ்கோ. ஸோ அதன்படி தான் இந்த பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கணும். பல்லுயிர்னா என்ன? பல் கூட்டல் உயிர், பல உயிர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா தானே நம்ம இடம் இருக்கு. அதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான புலிகள் இருக்கும், மான், சிங்கம், பட்டர்ஃப்ளை இருக்கு, ரைனோசர்ஸ் இருக்கு. இந்த மாதிரிலாம் பல உயிர்களை பல்லுயிர் பெருக்கத்தை ஒரு இடத்துல மட்டுமே பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த பல உயிர்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகளானது இருக்கும். ஸோ அந்த இடத்த பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த உயிர்கோள காப்பகமாக அறிவிப்பாங்க. ஸோ அதன்படி பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேன் அண்ட் பயோஸ்பியர் அப்படிங்கிற திட்டம் 1971 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதன்படி தான் இந்த உயிர்கோள காப்பக பட்டியலில் யுனெஸ்கோனால சேர்க்கப்பட்டு வருது தலங்கள். இந்தியாவில் இந்த மாதிரி திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1986ஆம் ஆண்டு இந்தியாவில் தேசிய உயிர்கோள காப்பக திட்டம் தொடங்கியிருப்பாங்க. மேன் அண்ட் பயோஸ்பியருங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 1971 உலக அளவில் உயிர்கோள காப்பகத்தை பாதுகாக்கணும், பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவில் தேசிய உயிர்கோள காப்பக திட்டம் 1986 ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்தியாவில் 18 உயிர்கோள காப்பகங்கள் இருக்கு. மேன் அண்ட் பயோஸ்பியர் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவுடைய அங்கீகார பட்டியலில் வந்து இந்தியாவிலேருந்து 12 தான் இடம்பெற்றிருந்தது. 13வது உயிர்கோள காப்பகமாக இந்தியாவிலேருந்து ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் குளிர் பாலைவனம் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கு. சரியா? இப்போ ரீசெண்டா வந்து பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ்ல வந்து சர்வதேச மனிதன் மற்றும் உயிர்கோளத்திற்கான ஒருங்கிணைப்பு கவுன்சிலுடைய 37வது அமர்வு அப்படிங்கிறது நடைபெற்றது பிரான்ஸ்ல. ஸோ அப்போதான் இந்த 13வது உயிர்கோள காப்பகமாக இந்தியாவிலேருந்து இந்த குளிர் பாலைவனம் சேர்க்கப்பட்டிருக்கு. சரியா? MAB, International Coordinating Council for Man and the Biosphere, அதோட ஃபுல் ஃபார்ம் தான் இங்கே தமிழில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட், இந்தியாவில முதல் உயிர்கோள காப்பகம் எது அப்படின்னா நீலகிரி, 1986 உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எதுனா கட்ச், குஜராத்ல இருக்கு. மிகச்சிறிய உயிர்கோள காப்பகம் எது அப்படின்னா திப்ரு சைகோவா. உங்களுக்கு கொஸ்டின், இந்த திப்ரு சைகோவா எந்த ஸ்டேட்ல இருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் 93 ராம்சார் தலங்கள். ராம்சார் ஒப்பந்தம் சொல்லிட்டு 1971 பிப்ரவரி 2ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அது என்ன ராம்சார் தலங்கள் அப்படின்னா, ராம்சார் அப்படிங்கிறது ஒரு சிட்டி, ஈரான் நாடு இருக்கு இல்லையா, ஈரான்ல ராம்சார் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல தான் ஈரநிலங்களை, அதாவது சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலக நாட்டு தலைவர்கள்லாம் கூடி ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்றாங்க. அந்த ஒப்பந்தம் தான் ராம்சார் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அந்த ஒப்பந்தம் நடந்த அந்த பிப்ரவரி 2ஆம் தேதி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சர்வதேச ஈரநில தினமாகவும் செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா முக்கியமான பாதுகாக்க வேண்டிய ஈரநிலங்கள் அப்படிங்கிறது இந்த ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டு வருது. இந்தியாவிலேருந்து ராம்சார் பட்டியலில் இது வரைக்கும் எத்தனை சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா 93 தலங்கள் இப்போ சேர்த்திருக்காங்க. ஏற்கனவே 91 இருந்திருக்கும், இப்போ அந்த எண்ணிக்கை ரெண்டு உயர்ந்திருக்கு 93. எப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக தான் பீகார்லேருந்து ஒரு 2 ஈரநிலங்கள் ராம்சார் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா பக்சர்ல இருக்கக்கூடிய, பீகார் மாநிலத்துடைய பக்சர்ல இருக்கக்கூடிய கோகுல் ஜலஷாய் அப்படிங்கிற ஈரநிலம் சேர்க்கப்பட்டிருக்கு. இது வந்து 448 ஹெக்டேர் பரப்பு கொண்டது. அடுத்து மேற்கு சம்பரான்ல, பீகாரின் மேற்கு சம்பரான்ல உள்ள உதய்பூர் ஜீல் பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. இது 319 ஹெக்டேர் பரப்பளவிலானது. ஸோ மொத்தமாக 93ஆக உயர்ந்திருக்கு நம்ம இந்தியாவிலேருந்து ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஈரநிலங்களோட எண்ணிக்கை. இந்தியாவிலே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா அது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் 20 ராம்சார் தலங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் இந்தியா வந்து 93 இருக்கு இல்லையா, ஸோ அதோட ஆசியாலே வந்து அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட ஒரு நாடாக இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா 13,60,719 ஹெக்டேர். 13,60,719 ஹெக்டேர் பரப்பளவு. சரி, ஆசியால இந்தியா ஃபர்ஸ்ட்ல இருக்கு. உலக அளவுல யாரப்பா இந்த ராம்சார் தலங்களோட எண்ணிக்கையில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா யூகே, யுனைடெட் கிங்டம். 176 தலங்களோட யூகே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல மெக்சிகோ வந்து 144 தலங்களோட இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல நம்ம இந்தியா 93 ராம்சார் தலங்களோட இருக்கு மூன்றாவது இடத்துல. அடுத்ததா ரீசன்ட் நியூஸ். சமீபத்துல பாத்தீங்கன்னா இப்போ பீகார்லேருந்து 2 தலங்கள் சேர்த்திருக்காங்க, அதனால எண்ணிக்கை 93 ஆயிருக்கு ராம்சார் தலங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 தலங்கள் ராஜஸ்தான்லேருந்து சேர்த்திருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னா பலோடியில உள்ள கிச்சன், அப்புறம் உதய்பூர்ல உள்ள மேனார், இந்த 2 தலங்கள் சேர்த்திருக்காங்க.
அடுத்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் 44வது பாரம்பரிய தலமாக ரீசெண்டாக மராத்திய இராணுவ தலங்கள், அதாவது மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு 11 கோட்டை, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள செஞ்சி கோட்டைன்னு சொல்லிட்டு மொத்தமாக 12 கோட்டைகள் எதில் சேர்த்திருக்காங்க? மராத்திய இராணுவ தலங்கள் அப்படிங்கிற தலைப்புல 44வது பாரம்பரிய தலமாக இந்தியாவிலிருந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் எத்தனை தலங்கள் மொத்தமாக உலக அளவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்குன்னா 26. அதுல இந்தியாவிலிருந்து சேர்க்கப்பட்டதா என்னது? மராத்திய இராணுவ தளங்கள். மூன்றாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஷிரிஷ் சந்திர முர்மு. ஷிரிஷ் சந்திர முர்மு தான் இப்போ Reserve Bank of India RBI இருக்கு இல்லையா, ரிசர்வ் வங்கி, அதோடைய தலைவராக, அதாவது துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆர்பிஐல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் சொல்லுவோம். ஆளுநராக சஞ்சய் மல்கோத்ரா இருக்காங்க. துணைநிலை ஆளுநராக 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தரா இப்போ ஷிரிஷ் சந்திர முர்மு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்திய ரிசர்வ் வங்கியுடைய துணைநிலை ஆளுநராக சிரீஷ் சந்திர முர்மு நியமிக்கப்பட்டிருக்காரு. சரி, நியமிச்சிட்டாங்க. இவர் எத்தனை வருஷத்துக்கு அந்த பொறுப்புல இருப்பாரு அப்படின்னா 3 இயர்ஸ். அவருடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகள். இவர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளராகவும் இவர் பதவி வகுத்திருக்காரு. இப்போ ரிசர்வ் வங்கியுடைய துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. மொத்தமா 4 பேர் ரிசர்வ் வங்கியில துணைநிலை ஆளுநராக இருப்பாங்க இல்லையா, இவர் ஒருத்தர். அப்போ மீதமுள்ள 3 பேர் யார் யாரு அப்படின்னா ரவிசங்கர், சுவாமிநாதன் ஜானகிராமன், அப்புறம் பூனம் குப்தா. இவங்க 3 பேர் பிளஸ் ஷிரிஷ் சந்திர முர்மு, மொத்தமா 4 பேர் துணைநிலை ஆளுநர். Reserve Bank of India, reserve வங்கி பத்தி பார்த்தோம்னா இதோட ஆளுநர் யாரு? இப்போ சஞ்சய் மல்ஹோத்ரா தானே இருக்காரு ஆளுநராக. சஞ்சய் மல்ஹோத்ரா எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1935 ஏப்ரல் 1 தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவின் மும்பைல இருக்கு. சரியா? ரீசன் நியூஸ், அணுசக்தி ஆணைய தலைவராக அஜித் மொஹந்தி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. IMF international monetary ஃபண்டுடைய நிர்வாக இயக்குநராக உர்ஜித் படேலை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு காவல்துறை சட்ட ஒழுங்கு டிஜிபியாக வெங்கட்ராமனை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா எம் சுந்தர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. குடியரசு துணைத் தலைவருடைய செயலராக அமித் கரேவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் கடல்சார் உருவகப்படுத்துதல் மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் கடல்சார் உருவகப்படுத்துதல் மையம் அப்படிங்கிறது சென்னையில் திறக்கப்பட்டிருக்கு. ஸோ சென்னையில் எங்கே அப்படின்னா AMET பல்கலைக்கழகம். AMET அப்படின்னா Academy of Maritime Education and Training, அதாவது கடல்சார் கல்வி மற்றும் பயிற்சிக்கான ஒரு மையம் தான் என்னது இந்த AMET அப்படிங்கிறது. அந்த பல்கலைக்கழகத்துல தான் இந்த இந்தியாவின் முதல் கடல்சார் உருவகப்படுத்துதல் மையமானது தொடங்கப்பட்டிருக்கு சென்னையில.
இந்த உருவகப்படுத்துதல் மையம் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடல் சார்ந்த பயிற்சிகளை மேற்கொள்றது, கடல் சார்ந்த பொறியியல் பயிற்சிகளை மேற்கொள்றது, இதுக்கெல்லாம் இந்த கடல்சார் உருவகப்படுத்துதல் பயிற்சி மையமானது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது 13.5 கோடி மதிப்பீட்டில் அமைச்சிருக்காங்க. இதை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறைகள் அமைச்சரான சர்பானந்தா சோனோவால் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியா நிறைய டார்கெட் வச்சிருக்கோம், நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் ஒன்று தான் 2030க்குள்ள இந்தியாவுடைய வெளிநாட்டு வடிவமைப்பை, வெளிநாட்டு இந்த கடல்சார் சம்பந்தமான விஷயங்களுக்கு வெளிநாட்டை சார்ந்திருக்காம நம்ம நாட்டுக்குள்ளே இந்த கடல்சார் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது, அதை வடிவமைக்கிறது, அந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு மையமாக இந்தியாவை மாற்றணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் நிவாரண மற்றும் பணிக்குழு முகமைகள் மூலம் உதவிகள் வழங்க ஆண்டுதோறும் எத்தனை மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியா வழங்குகிறது? ஸோ இந்த பாலஸ்தீன அகதிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் நிவாரணம் மற்றும் பணிக்குழு முகமை அப்படிங்கிறது செயல்படுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வருஷம் வருஷம் நிதி கொடுத்துட்டு வராங்க, நிதி உதவியானது வழங்கிட்டு வராங்க. அப்படி எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து பாலஸ்தீன அகதிகளுக்காக கொடுத்துட்டு வராங்க இந்தியா. சரி, கவனிங்க. இப்போ ஐக்கிய நாடுகள் நிவாரண மற்றும் பணிகள் நிறுவனம் UNRWA மூலமா பாலஸ்தீன அகதிகளுக்கு இந்தியா உதவி செஞ்சுட்டு வருது. அதாவது உதவித்தொகை அப்படிங்கிறது வழங்கிட்டு வராங்க. வருஷம் வருஷம் 5 மில்லியன் டாலர், 5 மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியா வழங்குது. இப்போ லாஸ்ட் 2014, அதாவது 2014ஆம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துல ஹெல்ப் பண்றதுக்காக எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 80 மில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் இந்தியா கொடுத்துருக்கு பாலஸ்தீனத்துல மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்றதுக்காக. அதுக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வந்து 42 மில்லியன் வரைக்கும் கொடுத்துருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 1974 பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்தியா அங்கீகரிச்சிருக்கு. ஸோ இந்த அமைப்பை அங்கீகரிச்ச அரேபிய நாடு அல்லாத முதல் நாடு நம்ம இந்தியா தான். ஸோ அரேபிய நாடு அல்லாத முதல் நாடு இந்தியா. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரத்தை அங்கீகரிச்ச நாடும் நம்ம இந்தியா தான். 1988 பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த முதல் நாடு இந்தியா. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அங்கீகரித்த அரேபிய நாடு அல்லாத முதல் நாடு நம்ம இந்தியா. நெக்ஸ்ட் அவங்களுக்கு பாலஸ்தீன அகதிகளுக்காக வருஷம் வருஷம் 5 மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியா கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்குது இல்லையா, இதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு இந்த தாக்குதலுக்கு இந்தியா கண்டனமும் தெரிவிக்குது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதையொட்டி இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீது போரை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் அந்த போர் நிற்காம போயிட்டு இருக்கு. ஸோ இதை நிறுத்தணும் அப்படின்னும் இந்தியா வந்து வலியுறுத்திட்டு வராங்க.
ஆறாவது கேள்வி, அனைத்து மின்சார வாகனங்களிலும் ஒலி எச்சரிக்கை அமைப்பினை எந்த ஆண்டு முதல் கட்டாயமாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது? ஆன்சர் நெக்ஸ்ட் இயர் 2026ல இருந்து இப்போ என்ன பண்ண போறாங்க, இப்போ ஒலி அமைப்பானது நிறுவ போறாங்க. இப்போ மின்சார வாகனங்கள், இப்போ நம்ம நார்மலா வச்சுங்களேன், ஒரு பைக் இருக்கு, ஒரு அதாவது நார்மலா பெட்ரோல் டீசல் யூஸ் பண்ற வாகனங்களா இருக்கு அப்படின்னாலே சவுண்டு கேட்கும். சவுண்டு நம்ம போற சவுண்டை கேட்டு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கவங்க கூட விலகி போகலாம், அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்கு இப்போ உள்ள வாகனத்துலலாம். இப்போ மின்சார வாகனங்கள்னா அதுல சவுண்டே இருக்கிறது இல்லை. ஸோ அதனால என்ன ஆகுது, நடந்து போறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, வாகனம் கூடவே நம்ம கூட வராங்களே ஓட்டுநர்கள், அவங்களுக்கு பின்னாடி ஒரு வண்டி வருது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சவுண்டே இல்லாம அந்த வாகனங்கள் இருக்கு, மின்சார வாகனங்கள். ஸோ அதனால அனைத்து மின்சார வாகனங்கள்லுமே ஒலி எச்சரிக்கை அமைப்பை செயற்கையா சவுண்டு கொடுக்கக்கூட ஒரு அமைப்பை வந்து நிறுவ போறாங்க. அமைப்பை வந்து கட்டாயமா அந்த வாகனத்துல பொருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது 2026ஆம் ஆண்டுலேருந்து கட்டாயமாக்கப்படும் சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அனைத்து மின்சார வாகனங்கள்லுமே ஒலி எச்சரிக்கை அமைப்பு நெக்ஸ்ட் இயர்லேருந்து கட்டாயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லையா, மேனுஃபேக்சர் இப்போ ஒரு இந்த வருஷம் அக்டோபர்லேருந்தே இந்த மாதிரி மின்சார வாகனங்களை மேனுஃபேக்சர் பண்ணும்போதே செயற்கை ஒலி அமைப்பு அதில் பொருத்தணும் அப்படிங்கிறதும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா சத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால, மின்சார வாகனத்துல சத்தம் இல்லாததுனால நிறைய நடந்து போறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பின்னாடி வண்டி வருது, பக்கத்துல ஓட்டுறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால செயற்கை ஒலி அமைப்பு கட்டாயமாக்கப்படுது. ஏழாவது கேள்வி, ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் யார்? Answer option B Mohsin Naqvi தான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவர். சரி, இப்போ எதுக்காக இவரை பத்தி நம்ம பார்க்குறோம்? இப்போ ரீசெண்டாக ஆசிய கோப்பை போட்டியானது நடைபெற்றது, கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் இந்தியா வந்து பாகிஸ்தானை ஒரு 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வீழ்த்தி சாம்பியனா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இந்த போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்துல துபாயில நடைபெற்றது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இப்போ அந்த ஃபைனல்ஸ்ல வின் பண்ணது வந்து நம்ம இந்தியா தானே. ஸோ இந்தியாவுக்கான கோப்பையை வந்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் யாரோ அவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அவர்கிட்டேருந்து இந்த கோப்பையை வாங்குறதுக்கு இந்தியா மறுத்துட்டாங்க. கோப்பையை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. கோப்பை இல்லாம வெற்றியை கொண்டாடினாங்க இந்திய வீரர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். சரி, அதனாலதான் இதை நம்ம பார்க்குறோம். இந்த மோசின் நக்வி என்பவர் வந்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் வாரியத்தோட தலைவர் மற்றும் பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர். இந்திய அணியுடைய கேப்டன், இந்த ஆசிய கோப்பை போட்டியில பங்கேற்ற இந்திய அணியுடைய கேப்டன் யாருன்னா சூரியகுமார் யாதவ்.
எட்டாவது கேள்வி, மால்டோவா சோவியத் யூனியனிடமிருந்து எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? ஆன்சர் 1991. ஸோ இப்போ நம்ம பார்க்குற ரஷ்யா, உக்ரைன், மால்டோவா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இந்த சோவியத் யூனியன் 1991 பிரிஞ்சு 15 நாடுகளாக பிரிஞ்சிருக்கும் அந்த சோவியத் யூனியன் சொல்லிட்டு. அதான் ரஷ்யா, உக்ரைன், மால்டோவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 நாடுகளாக பிரிஞ்சிருக்கும். ஸோ மால்டோவா எப்போ சுதந்திரம் அடைஞ்சிச்சு சோவியத் யூனியன் அப்படின்னா 1991. சரியா? மால்டோவா அப்படிங்கிறது கிழக்கு ஆப்பிரிக்க நாடு. இது உக்ரைனுக்கும் ஐரோப்பிய யூனியன் அப்புறம் நேட்டோவுடைய உறுப்பு நாடா இருக்கக்கூடிய ருமேனியாவுக்கும் இடையில இருக்கு. மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மால்டோவா அங்கே இருக்கா, உக்ரைன் அதுக்கு மேல இருக்கு, ருமேனியா வந்து கீழே இருக்கு. ஸோ உக்ரைனுக்கும் ருமேனியாவுக்கும் இடையில தான் என்ன இருக்கு, மால்டோவா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ருமேனியாங்கிறது ஒரு கிழக்கு ஆப்பிரிக்க நாடு. இது 1991 தான் சோவியத் யூனியன் சுதந்திரம் பெற்றது. சரி, இப்போ அங்கே வந்து நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது நடைபெற்றது. அதுல ரஷ்ய ஆதரவு கட்சிகள் பார்த்தீங்கன்னா தோல்வி பெற்றுருச்சு. ஸோ ரஷ்யாவுக்கு ஆதரவாக கட்சிகள் இருக்கு இல்லையா, அங்கே அது தோல்வி பெற்றிருக்கு. மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, வெஸ்டர்னுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆக்ஷன் அண்ட் சாலிடாரிட்டி அப்படிங்கிற கட்சி தான் பெரும்பான்மை வாக்குகள், அதாவது 50.1% வாக்குகளை பெற்று அங்கே வின் பண்ணிருக்கு மால்டோவா நாட்டில். ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, அங்கே உள்ள மக்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவா இல்லை அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒன்பதாவது கேள்வி, ரிங்கு ஹூடா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஈட்டி எறிதல். ஸோ இப்போ உலக பேரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியில் நடக்குதுன்னு பார்த்துருப்போம். அதில் இந்திய வீரர் ஈட்டி எறிதல் வீரர் ரிங்கு ஹூடா வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் ஈட்டி எறிதலில் பார்த்தீங்கன்னா 66.37 மீட்டர், 66.37 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிஞ்சு கோல்டு வின் பண்ணியிருக்காரு. மற்றொரு வீரர் சுந்தர் சிங் குர்ஜர் வந்து 64.76, 64.76 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து பத்தாவது கேள்வி, மகளிருக்கான 13வது ஒரு நாள் உலக கோப்பை போட்டிக்கான இந்திய அணியுடைய கேப்டன் யார்? கேப்டன் யார்? Answer option A, Harmanpreet Kaur. So இப்போ இந்த வருஷம் வந்து இந்தியா தான் வந்து மகளிருக்கான 13வது ஒன் டே கிரிக்கெட் வேர்ல்ட் கப்பை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாலையும் ஸ்ரீலங்கா, இலங்கையிலையும் இந்த போட்டியானது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிட்டியில் நடக்கும், ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு நகரத்தில் மட்டும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ணுது. ஏன் ஸ்ரீலங்கால நகரத்தில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர்னால பாகிஸ்தான் மோதக்கூடிய போட்டிகள் மட்டும் ஸ்ரீலங்கால கொழும்புல நடக்கும். மீதி உள்ளது எல்லாமே நம்ம இந்தியாவில் உள்ள 4 நகரங்கள்ல நடக்கும். ஸோ அதில் இந்திய அணிக்கான கேப்டனாக ஹர்மன்பிரீத் கவுர் இருக்காங்க. சரியா? செப்டம்பர் 30 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகளிருக்கான 13வது ஒரு நாள் உலக கோப்பை போட்டியுடைய முதல் ஆட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க. அது எங்கன்னா குவஹாத்தில தொடங்கப்பட்டிருக்கு. கேப்டன் வந்து ஹர்மன் பிரீத் கவுர். 8 அணிகள் இதுல பங்கேற்குது. இந்தியாவில 4 சிட்டியில நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த 4 நகரங்கள் என்னென்ன அப்படின்னா நவி மும்பை, குவஹாத்தி, விசாகப்பட்டினம், இந்தூர். இலங்கையில கொழும்புல நடக்கக்கூடிய கொழும்பு சிட்டியில வந்து பாகிஸ்தான் பங்கேற்கக்கூடிய ஆட்டங்களானது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ரீசெண்டாக நடைபெற்ற ஆசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டியில ஆடவருக்கான 10 மீட்டர் சிங்க்ரனைஸ்டு டைவிங் பிரிவில் இந்தியாவுடைய இண்டிவர் சாய்ராம் வில்சன் சிங் நிங்தௌஜம், ஸோ சாய்ராம் வில்சன் சிங் நிங்தௌஜம் இவங்க இணை வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. 11வது கேள்வி, இந்தியா பூடான் இடையே 4000 கோடியில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் 89 கிலோமீட்டர். ஸோ இந்தியாவையும் பூட்டானையும் இணைக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 4000 கோடி மதிப்பீட்டில் 89 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் வழித்தடம் அமைக்கிறாங்க. இது மொத்தமாகவே இந்திய ரயில்வே தான் இதுக்காக செலவு பண்ணுறாங்க. இந்தியா செலவில் இந்திய ரயில்வேனால தான் இந்த பணிகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படுது. சரி, பூடான்ல சம்சி அப்புறம் ஜிலிபு இந்த நகரங்களை அசாமுடைய கோக்ரஜார், மேற்கு வங்கத்துடைய பனார்கத் இந்த நகரங்களோடு இணைக்கும் வகையில் ரயில் வழித்தடம், அங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ரெயின் போகிற மாதிரி ரயில் வழித்தடமானது அமைக்கிறாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ கோடி? 4000 கோடி செலவு பண்ணுறாங்க. எவ்வளோ தொலைவுக்கு அந்த ரயில் வழித்தடம் அமைக்கிறாங்க அப்படின்னா 89 கிலோமீட்டர். இந்திய ரயில்வே தான் இந்த பணியை மேற்கொள்ளும். எக்ஸாக்டா 4000 கோடின்னு சொல்கிறோம், எக்ஸாக்டா வந்து 4033 கோடியில் அமைக்கிறாங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், RSS அமைப்பு தொடங்கப்பட்டு இப்போ வந்து 100 இயர்ஸ் வந்து நிறைவடையுது. ஸோ அதை ஒட்டி அதுக்கான அஞ்சல் தபால் தலை, நினைவு தபால் தலை நாணயத்தை வந்து அக்டோபர் 1 பிரதமர் மோடி வெளியிட இருக்காங்க. அடுத்து September 30 current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது அக்டோபர் 9 பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் எந்த எக்ஸாம்னாலும் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்கமிங் எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த இயர் அக்டோபர் 1லேருந்து அடுத்த வருஷம் 2026 செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் 1 இயருக்கான daily PDF, monthly PDF, weekly test, monthly test இதெல்லாம் அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 750 ருபீ. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 இயருக்கான current affairs, daily PDF, monthly, weekly PDF, அப்புறம் மந்த்லி டெஸ்ட் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். சரி, இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலிருந்து யுனெஸ்கோவின் 13வது உயிர்கோள காப்பகமாக எந்த மாநிலத்தின் குளிர் பாலைவனம் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேசம். இந்தியாவில் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் 93 தலங்கள்.
இந்திய ரிசர்வ் வங்கியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Shirish Chandra Murmu. இந்தியாவின் முதல் கடல்சார் உருவகப்படுத்தல் மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B Chennai. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் நிவாரண மற்றும் பணிக்குழு முகமைகள் மூலம் உதவிகள் வழங்க ஆண்டுதோறும் எத்தனை மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியா வழங்குகிறது? ஆன்சர் 5 மில்லியன் அமெரிக்க டாலர். அனைத்து மின்சார வாகனங்களிலும் ஒலி எச்சரிக்கை அமைப்பினை எந்த ஆண்டு முதல் கட்டாயமாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது? Answer next year 2026. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் யார்? Answer option B Mohsin Naqvi. Moldova Soviet யூனியனிடமிருந்து எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? ஆன்சர் 1991. ரிங்கு ஹூடா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஈட்டி எறிதல், ஆப்ஷன் சி. மகளிருக்கான 13வது ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டன் யார்? Answer option A Harmanpreet Kaur. India Bhutan இடையே 4000 கோடியில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் 89 கிலோமீட்டர் தொலைவு. இப்போ இன்றைக்கான current affairs இதோட நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.